Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பெங்களூரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெங்களூரில் ஒரு ஸ்கூலில் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு மூணு மணி அளவில் ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு பசங்கெல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க. கேட்டுக்கு வெளியே வந்து ஒரு ஆள் வெயிட் பண்ணினுக்கிறான். ஒரு எட்டு வயசு மதிப்பத்தக்க ஒரு மாணவியை பார்த்து இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அந்த பொண்ணு பக்கத்தில் போகிறாங்க. போன உடனே என்ன அங்கிள்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் அப்பா வந்துட்டு உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார், அதனால தான் நான் வந்திருக்கிறேன், என்ன உங்கள் அப்பா தான் அனுப்பியிருக்கிறாரு, என் கூட வா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து சொல்கிறான். உடனே உஷாரான இந்த பொண்ணு, அப்படியா எங்கள் அப்பா தானே கூட்டிகிட்டு வர சொன்னார், சரி அப்படின்னா அந்த பாஸ்வேர்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டிருக்குது. பாஸ்வேர்டுன்னு இவனுக்கு ஒரு பயம் வந்துட்டுக்குது. பாஸ்வேர்டா, என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு இவன் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறான். அதாவது பாஸ்வேர்டு என்னன்னா, சிறு வயதிலிருந்தே அந்த பொண்ணை வளர்த்த அவங்க அப்பா வந்துட்டு முன்ன பின்ன தெரியாத ஆள் யாரு வந்து உன்னை கூப்பிட்டாலும் இந்த பாஸ்வேர்டை நீ கேளு, இந்த பாஸ்வேர்டு அவங்க சொன்னாங்கன்னா நான் தான் அனுப்பின ஆள், அப் அதை வச்சு நீ கன்ஃபார்ம் பண்ணிக்க அப்படின்னு அவங்க அப்பா வந்துட்டு ஒரு பாஸ்வேர்டு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. இந்த பாஸ்வேர்டை அந்த பொண்ணு கேட்ட உடனே அவன் வந்து மிரண்டு போய் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தயவு செய்து நம்ம வீட்லேயும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, ஸ்கூல் போகிற சின்ன பசங்க யார் இருந்தாலும் முன்ன பின்ன தெரியாத ஆள் வந்து உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, உங்கள் அப்பா வந்துட்டு அங்கே அடிபட்டு இருக்கிறாரு, உங்கள் அம்மா வந்துட்டு அங்கே மயங்கி கீழே விழுந்துட்டாங்க, வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, திடீர்னு உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வர சொன்னார், அப்படி இப்படின்னு சில பொய் பித்தலாட்டங்கள்லாம் வந்து நிறையா பேர் சொல்லி இப்போது சின்ன சின்ன குழந்தைகளை கடத்துறது ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம நிறைய நியூஸில் பார்த்துருப்போம், நிறைய பேப்பர்ஸும் படிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு மதியானம் ஒரு மூணு மணி அளவில் பெங்களூரில் இந்த இந்த கிரைம் நடந்திருக்குதுங்க. ஆனால் வந்தது யாரு, தப்பிச்சு போனது யாருன்னு இது வரைக்கும் யாருக்கு தெரியலங்க. அதனால் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, பெற்றோர்களை வந்து தயவு செய்து கேட்டுக்கிறேன். மாணவிகளுக்கு நான் சொல்கிறேன், நான் ஃபஸ்ட்டு பெற்றோர்களுக்கு சொல்லிடுறேன், நம்ம பிள்ளைங்களை பாதுகாப்பாக ஸ்கூலுக்கு அனுப்புறது, அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றது பொறுப்பெல்லாம் நம்ம கையில் தாங்க இருக்குது. உஷாராக பசங்களை பார்த்துங்க, சின்ன பசங்களை பார்த்துங்க. பாவம் அதுங்க மாட்ட ஸ்கூல் போதுங்க, அது மாட்டு பாவம் படிச்சுட்டு ஏதோ சாயந்தரம் அப்பா அம்மா போய் பார்க்க போகணும் ஜாலியாக வருது. இதை சில பேர் நோட்டமிட்டு பிள்ளைகளை கடத்துறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குதுங்க. அதை உங்கள் பிள்ளைங்கிட்ட சொல்லுங்கள், டெய்லி சொல்லி அனுப்புங்க. யார் வந்து ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு போகக்கூடாது அப்படின்னு தயவு செய்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி அனுப்புங்க.